லகர ழகர ளகர வேறுபாடு தான் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலனா பார்த்துக்கோங்க. அவுட் சோர்ஸ் புக்கிலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்னன்னு. ஒளினா சத்தம் செய், ஒளினா முடித்துவிடு தவிர், ஒளினா மறை பிரகாசி வெளிச்சம் விளக்கு, கலகம்னா குழப்பம் சண்டை, கழகம்னா சபை கல்வி பயிலிடம், கலகம்னா பெருச்சாளி நெற்கதிர், களினா பெருக்கு பொலி அன்பு ஒருபா கலியுகம், களினா இன்புறு வெற்றிக்கொள் உவகை களிமண் உண்ணும் களி, கலைனா நிலைகுலை ஒட்டு நீக்கு ஆண்மான், கலைநாணம் சந்திரக்கலை, கழைனா கரும்பு மூங்கில், கலைனா இளைப்புறு அகற்று அயர்வு புல், காலம்னா சமயம் பொழுது, காழம்னா உறுதி, காலம்னா கருமை மேகம் நஞ்சு, காளினா பசு காளையுடையது, காழினா சீகாழி உறுதி, காளினா பத்ரகாளி, கிளினா கிள்ளை, கிளினா பயம், கிழினா துண்டு செய் சீலை எழுதுபடம் பொன் முடிப்பு, குழம்புனா விலங்கின் கார்குழம்பு, குழம்புனா கலங்கு நிலைகுலை உண்ணும் குழம்பு, குழினா குழியாக்கு பள்ளம் ஒரு நில அளவு வயிறு, குளினா நீராடு முத்துக்குழி, கேழ்னா ஒளி நிறம் உவமை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா வந்துடும். Thank you.